ஹாய் லவ் பேர்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
லவ் பேர்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க நம்புகிறேன்.
ஸோ நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை.
ம்
ஆமாம், நாளைக்கு வந்து புதன்கிழமை அண்ணி வீட்டில் நில வைக்கிற ஃபங்க்ஷன். ஸோ அதுக்காண்டி இன்னைக்கு கொஞ்சம் திங்ஸ் நிறைய வாங்கணும்.
ஆமாம்
ஆமாம், அண்ணாவோட சீரு.
ஆமாம்,
ஸோ நாங்கள் தட்டு வைக்க போகிறதுனால கொஞ்சம் ஜாமான் நிறைய வாங்க வேண்டியிருக்குது. ஸோ அதுதான் இன்னைக்கு ஃபுல் வீடியோவில் பார்ப்பீங்க.
வாங்க போறீங்க. ஸோ என்னென்னலாம் வாங்குறோங்கிறத வீடியோவில் பார்த்துருங்க. காரை நிப்பாட்டிட்டு இங்கே தான் வந்திருக்கோம். ராஜபாளையத்தில் மார்க்கெட்டில் வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் எல்லாமே வாங்கியிருக்கோம். சந்தனம், குங்குமம், அப்புறம் பத்தி, சூடன் வாங்கியிருக்கோம். இப்போ அம்மா வந்து அங்கே பொரி, அவுள், அப்புறம் பொரி கடலை இதெல்லாம் வாங்குறாங்க. அப்பா வந்து அங்கே ஒரு கடையில் போயிட்டு வெத்தலை வாங்கிட்டு வராங்க. அப்பா போனாங்க.
வெற்றியா போனேன்.
எங்கே போன மறந்து வச்சுக்கிட்டு காட்டு என்னெல்லாம் வாங்கியிருக்க?
நீ வச்சுங்க அங்கே பூச்சிருக்கு
ஸோ இதெல்லாம் தான் வாங்கியிருக்கோம். இப்போ வெத்தலை அங்கே ரேட்டு கம்மியாக இருக்கும்.
100 ரூபாய் அந்த ரேட்டு.
அங்கே ஒரு கடையில் தூரத்தில் இருக்குது இந்த கடை, அங்கே இருக்குது. அந்த கடையில் வெத்தலை வாங்கியிருக்காங்க, தெரியுதா? ஹாய் சொல்லு, ஹாய்.
இது 50 ரூபாய்.
குட்டி பையன் தூங்கிட்டு இருக்கான். ஆன்னு.
காசு
இப்போ என் அம்மா மண்டையை குழப்பிக்கிட்டு இருக்கா கடைக்காரனை.
நில விடுறதுக்கு 10
என்னது
நில நானே வந்து
துணி? சரி சரி, வேஷ்டி துண்டு எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஆ வேட்டி துண்டு ஆ இல்லை கொத்தனா இருக்கு, நில இருக்கு.
என்ன
ஆமாம் ஆமாம், ரெண்டு வேஷ்டி ரெண்டு துண்டு.
வேஷ்டி ஒன்று துண்டு ஒன்று.
வெள்ளை துண்டு கொடுங்க. கொத்தனா அவங்க விலை வைப்பாங்கல்ல, அதனால
கொத்தனாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேட்டி துண்டு கொத்தனாருக்கு.
எவ்வளவு
ஆனால் மண்டவளமா?
மண்டவளம் தான். இந்த இதுக்கு அவல் பொரியலுக்கு இது இங்கேயே வாங்கிடலாம் இல்லையா?
இதானே மண்டவளம்?
ஆமாம், கூழ் மண்டபம் தான். கூழா அப்படியா? இதை கொடுங்க. ஒரு 100 ரூபா இருந்தாங்க. வாங்க
லிஸ்ட்டு.
பாரு,
ஸோ எலுமிச்சம்பழம் அடுத்து லிஸ்ட்டு. இங்கே லிஸ்ட்டில் இருக்கபடி எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு இருக்கோம்.
அங்கே பழம் ஒரு 5 பழம் பாருங்க.
பழம் பழம் எடுங்க.
ஒரு லெமன்
ஜூஸ். நான் சுந்தர், சுந்தர் அப்பா.
லெமன் ஜூஸு.
சுபா வேண்டான்ட்டா, அவளுக்கு பழ ஜூஸ் போதும்ட்டா. அதனால நாங்கள் அவளை பார்க்க வச்சு குடிக்கோம்.
ம்.
அந்த லிஸ்ட்டை பார்த்து அப்புறம் என்ன வேணும்னு அடுத்து நம்ம பழ தான் நம்ம தான் வாங்கணும்.
பழ வகைகள்.
இது வந்து வேட்டி துண்டு இன்னொரு சைடு எடுத்துக்கணுமா?
ஆ
இது அவங்களுக்கு தான், நமக்கு எடுக்கணுமா வேட்டி துண்டு?
ஸோ எல்லா ஜாமானுமே இந்த ஏரியாவில் கிடைக்கும்னாங்க, A to Z.
வேட்டி துண்டு நமக்கு தான்.
ஸோ அதனால தான் இங்கே வந்திருக்கோம். வேட்டு துண்டு அப்போ இன்னொரு வாட்டி எடுக்க போகிறாரு இன்னொன்று. இப்போ கடைக்குள்ளே அருளுக்கு சுபாவுக்கு வந்து பர்ச்சேசிங் பண்ணணுன்னா, ஸோ அதனால் கம்மல் எடுக்காங்க, ஜிமிக்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஏன் கடைக்குள்ளே போகல அப்படின்னா அங்கே அப்பா அங்கே நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம இங்கே நிற்கிறோம். இதுக்குன்னே பாருங்க, அலங்காரம் பயங்கரமாக பண்ணலாம் போல இருக்குது.
ஜாமான் வாங்கினா அவ்வளோ எனக்கு
சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், இங்கே முடிஞ்சது. இப்போ அடுத்து என்னப்பா, அடுத்து எங்கே போகணும்? வேறு மார்க்கெட்டுக்கா?
பழம் வாங்கணும், தேங்காய் வாங்கணும், ரேட்டு வாங்கணும்.
சரி, மார்க்கெட்டு ராஜபாளையத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மார்க்கெட்டு. நம்ம இப்போ இந்த இது வரைக்கும் தான் போனோம். இப்போ வந்துட்டு அங்கே போய் தேங்காய் இந்த மாதிரி பழம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் அங்கே தான் கிடைக்கும் போல். அதாவது கம்மியாக இருக்கும் கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு, அதனால எல்லாம் ஓடி ஓடி வருவாங்க. ஸோ அம்மாவும் சுபாவும் பின்னால் நடந்து வந்துட்டு இருக்காங்க.
இது துறை உள்ள
இப்போ கார் இருந்தா இருக்கு பாருங்க, ஜாமான்.
இந்த
இப்போ பழம் ரேட்லாம் இங்கே கம்மியாக இருக்குமா. ஸோ இப்போ தேங்காய் வாங்குறதுக்கு தான் இந்த கடை எங்கேப்பா இருக்குது?
தேங்காய் நிற்கிட்டோம்.
நம்மளை வந்து ரோடு ரோடாக அலைய விடுறாரு.
தேங்காய் ரொம்ப தான் இருக்குண்டா ரேட்டு.
தேங்காய்லாம் ஒரு தேங்காய் 30 ரூபா.
40 ரூபா 30 ரூபா நீங்கள்.
அதாவது தோப்புல போய் நாங்கள் எடுத்துடுறது, சுபாவோட தோப்புல இருந்தா இருக்கு தேங்காய் கடை. எங்கே எவ்வளோன்னு கேட்போம்.
எவ்வளோ கிலோ தேங்காய்?
கிலோ 70 ரூபானா 3 தேங்காய் வருமா? 2 தேங்காவே 70 ரூபா. வாங்கிட்டு இருக்காரு. ஸோ அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டோம்னா அப்படியே கிளம்ப வேண்டியது அந்த இடத்த விட்டு. ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். ஜாமான் தான் ஃபுல்லாகவே நில ஃபங்க்ஷனுக்கு தேவையான ஜாமான்கள் அனைத்தும். பழம் வாங்கிட்டு இருக்கோம்.
ஹலோ,
ஆ காயா இருக்கா?
எது வேணும்?
இன்னைக்கு இருந்தால் நாளைக்கு இது பழுத்துரும். அதனால காயா கொஞ்சம் வாங்கிட்டு இருக்கோம். வெத்தலை பாக்கு வாங்கியாச்சு. அடுத்து
அடுத்து பழ வகைகள் வாங்கணும்ல.
பழ வகைகள் அங்கே தலாத்தில் வாங்கிக்கலாம்னு சொன்னோம்ல, அங்கே ரேட்டு கூட இருக்கும் போல். பாய் வகைகள்லேருந்து எல்லாமே இருக்குது பாருங்க. அப்பா மொத்தமாக ஒரு மினி மார்க்கெட்டே இருக்குது உள்ள. மினி மார்க்கெட்டில் கொஞ்சம் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு தான்.
அப்பா இந்த அங்கே இருக்க பழ வகைகள்,
அப்போ அங்கே
பழ வகைகள் தான் வாங்கறதுக்காண்டி வந்திருக்கோம். ஏதாவது நம்மளால் முடிஞ்சது சின்னதாக பழங்கள் இந்த இருக்குது, அருமையாக இருக்குது, பார்த்துக்கலாம்.
ஆரஞ்சு ஒரு கிலோ, ஆரஞ்சு ஒரு கிலோ
இந்த பழம்பா
இது வைக்கலாமா?
கிவி பழம்,
இந்த இந்த பழம் வந்து
இது என்ன பழம்?
கிவி பழம், சாத்துக்குடி.
இது என்ன பழம்ப்பா? சாத்துக்குடி வைக்கிறாங்க.
இது என்ன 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 பழம் இது?
ஆரஞ்சு, ஆரஞ்சு ஒரு கிலோ
ஆரஞ்சு பழமா?
ஆரஞ்சு ஒரு கிலோ, முந்திரி ஒரு கிலோ, அரை முந்திரி ஒரு கிலோ.
ஆரஞ்சு பெருசா பெருசா போடுங்க.
இந்த தரது
வேற பேரிச்சம்பழம் கலக்கண்டே
நான் பேசுங்க.
அரை கிலோ கொடுத்துருவா.
அரை கிலோ
ஒரு பாக்ஸு.
போடக்கூடாது. பேரிச்சம்பழம் ஒரு 80,
சாக்லேட் வைப்பாங்களா?
சாக்லேட் 50, 100.
இந்த இது ஒன்று கொடுத்துருங்க.
தம்பி, பேரிச்சம்பழம் ஒரு 100.
இன்னொன்று வேணுமா? பேரிச்சம்பழம் 100.
ம்
பழசா இருக்கு. சாக்லேட் ஒன்று எடுங்க.
சாக்லேட் 50, 100 ரூபா கொடுத்துருமா?
50.
100 ரூபால கொடுத்துருங்க.
ரெண்டே எடுத்துக்கலாம்ல. எது வேணுமா? எந்த ஃப்ளேவர் வேணும்?
இந்த பச்சை கலர்ல இருக்கல அதுதானா?
ரெண்டா?
போதும்.
ஒரு பாயிண்ட் போதும்.
இந்த ஒன்று போதும்.
ஒன்று போதும்.
சாக்லேட்
தனியா வைக்கணும், தட்டுல வைக்கணும்டா.
வேற
நல்லா இருக்கும் அந்த டிசைன், நல்லா இருக்கும். கலர்ஃபுல்லாக.
அது ஒன்று எவ்வளவு?
100 ரூபா.
100 100.
டிராகன் 200.
இந்த சிவப்பு கலர்ல இருக்கலாம் முன்னால.
உங்க மாதிரி
அதுக்கு
எங்கே வேணும் வாங்கணும். இங்கே எங்கடா ஆறாம் படத்தில் இருக்குல்ல, திசை இருக்குல்ல, ஆனந்தா இருக்குல்ல, அதில் போகணும்.
ரித்து
என்னடா வேணும்? என்னம்மா வேணும் உனக்கு? என்னடி வேணும்?
இது எங்க
தாத்தாட்ட எது?
ப்ரோ? இதுக்கு ஒரு கவர் ஒன்று கொடுங்க ப்ரோ. வண்டி எப்படி வெளியே எடுத்தானே ஆகணும்.
சரி,
வாங்க, பாக்ஸ வாங்குடி.
இது வந்து இங்கே மச்சான் கொடுக்கணும். எல்லாம் வாங்கியாச்சு, எல்லாம் வாங்கியாச்சு,
வாங்கியாச்சு. எது வேணும்? எதுமா?
வாங்கியாச்சு.
எல்லாம் வாங்கியாச்சு. என்ன வேணும்?
என்ன வேணும் தங்கச்சிக்கு? என்ன வேணும்? எது? நெல்லிக்காவா வேணுமா?
240.
கச்சாடி தாத்தா கச்சா இந்த அங்க பிள்ளையா
தூங்கிருக்காங்களா? இது அரை கிலோ,
இது
ஒரு ஒரு கிலோ வாங்க.
1 கிலோ விடுங்க.
கிலோ வாங்க. வேற வழி இல்லையா? நல்ல உணவு அது வேண்டாம்.
வருவாரு. அது எடுக்கலையா?
இந்த போட்டிருக்காருல முன்னால காரு திட்டுதாருல.
வந்து போடுறாங்க.
இது எவ்வளவு கிலோ?
போதும், அரை கிலோ போதும். எவ்வளோ அங்கே?
இதுக்கு ஒரு 10 ரூபா கொடுங்க.
நான் எடுக்கவே இல்லை, நீ பாட்டு.
இந்த கடையில் வந்து கேரி பையும் டீ கப்பும் வாங்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம வெத்தலை வாங்க போகிறோம். வெத்தலை
இந்த சைட்லயா?
ஸோ இவ்வளோ ஜாமான் வாங்கியாச்சு. ஸோ யாரோட இதில் நாங்கள் தங்க நாணயம் வாங்க வந்திருக்கோம்னா இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த அண்ணனை. ஸோ இவங்க கடையில் தான் வாங்க வந்திருக்கோம்.
ஆ சரி,
நம்ம கார் ஓட்டிட்டு வாரோம். ஸோ அப்பா வாங்க சொல்லியிருக்கு. வாங்குறாரு பால்கோவா. அருளுக்கு ரொம்ப பிடிக்கும் பால்கோவா, சுபாவுக்கும் பிடிக்கும். எத்தனைப்பா? 2 டப்பாவா?
ரெண்டு வாங்கியிருக்கு.
ஸோ அடிக்கிற வெயிலுக்கு கரும்பு ஜூஸ் குடித்தா செமையாக இருக்கும்னு குடிக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
எங்களை கூப்பிடாம அவங்க மட்டும் குடிக்காங்க.
ஆமாம். ஸோ இங்கே நானே வந்துட்டு அந்த அண்ணனை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ராம்சினோ அஃபீஷியல் அந்த ஐடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அண்ணன்ட்ட தான் நம்ம கேட்டிருந்தோம். ஸோ அந்த கொண்டு வரேன் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் அப்படியே இங்கே ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும்.
ஓகே, ஜூஸ் குடிச்சிட்டு வாங்கிட்டு அப்படியே அடுத்த வீட்டுக்கு தான் நினைக்கிறேன், தெரில, பார்ப்போம். இது தேவையானது இதுதான்.
அங்கிள் அங்கிள் பர்த்டேக்கு தான் வர முடியல, அதான் ஒரு ஸ்வீட்டாக.
இப்போ வந்தோடனே வீடியோ எடுக்க முடியல. ஸோ இப்போ தான் எடுக்கிறோம்.
மணி கரெக்டாக 9:30.
9:30 ஆயிடுச்சு. சாரி, வீடியோ வந்து இடையில கண்டினியூ பண்ண முடியல, யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அது போக நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, நானே இப்போ தான் அந்த கமெண்ட்லாம் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு காலைல ஒரு 4 மணி இருக்கும்ல, 4 மணிக்கு தான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆச்சரியமான கமெண்ட்லாம் இருக்குது. ஏதோ அண்ணன் வந்துட்டு வந்துட்டாங்க, ஸோ திருப்பி போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டு. அப்படிலாம் கிடையாது.
ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டாங்க, கிளம்புறாங்க.
இப்போ ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே கிளம்பிடுவேன். ஸோ அதுதான் உண்மை. நிறைய பேர் நான் அண்ணன் வந்துட்டாங்க அதனால் போக மாட்டாங்கன்னு ஏகப்பட்ட பேர் தப்பாக கணக்கு போட்டுட்ருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. இப்போ நம்ம வந்து அங்கே ஆஃபீஸில் வேலை பார்க்கறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நிறைய பேர் வந்துட்டு கார் ஓட்டுறதுக்கோ இல்லை கொத்தனார் வேலை பார்க்குறதுக்கோ இல்லை வேறு எதுக்கோ போகிறவங்களுக்கோனா 2 வருஷம் அக்ரிமெண்ட் போடுவாங்க. நமக்கு அப்படி கிடையாது. நம்ம வந்து அங்கே கம்பெனியில் நம்மளாக தான் ரினியூ பண்ணிக்கணும் விசா எல்லாமே. ஸோ அதனால் நம்ம எப்போனாலும் லீவ் கேட்டு வந்துக்கலாம், போய்க்கலாம். நம்மளே டிக்கெட் போட்டும் போய்க்கலாம். ஸோ இந்த வாட்டி கம்பெனி பார்த்துருக்கு. ஸோ அதுக்கு அடுத்த வாட்டி ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் பார்த்துக்கலாம். ஓகே,
நெக்ஸ்ட் என்ன வீடியோ அப்படின்னா நில வைக்கிற ஃபங்க்ஷன் வீடியோ தான்.
நல்லா வைக்கிற ஃபங்க்ஷன் தான்.
அது அன்னி சேனல் அன்னி போட்டதுக்கப்புறம்,
அதுவும் நாளைக்கு காலையில் 2 மணிக்கு 2:30 கிளம்பும். ஸோ இங்கேருந்தும் வீடியோ வரும், அங்கே அவங்க அங்கே என்ன பண்ணுறாங்கங்கிறதும் அங்கே வீடியோ வரும். ஸோ
அன்னி வீடியோ போட்டதுக்கப்புறம் நம்ம சேனலில் வீடியோ வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஆமாம், ஓகே. லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிருங்க. ஓகே, பாய்.